இந்த பூமி யாருக்கு சொந்தம்? நமக்கு தான் சொந்தம். ஏனென்றால் இந்த பூமியை நாம் தான் பயன்படுத்துகிறோம். வீட்டை கட்டிக்கொள்கிறோம், சாலையை அமைத்து கொண்டு பயணம் செய்கிறோம். அதனால் இந்த பூமி நமக்கு தான் சொந்தம். வேறு கிரகத்திலேருந்து யாருமே வர்றதில்லை, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கிறோமான்னா இல்லை. நம்ம வந்து ஒரு உறவினர் போல், எப்படி உறவினர்கள் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்களோ அது போல் நாமளும் இந்த பூமியில் ஒரு விருந்தினர் போல் வந்திருக்கோம். கொஞ்ச நாள் இங்கே வாழ்ந்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம போயிடுவோம். எங்கேருந்து வந்தோம், எங்கே போகிறோம், எல்லாமே இந்த பூமியில் தான். வேறு எங்கேருந்து நம்ம வரல. நம்ம மட்டும் இல்லை, வேறு யாருமே எங்கேருந்து வரல. ஆனால் இந்த பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, நமக்கு அது தெரியதே மாட்டேங்குது. பூமி நம்ம மட்டும் சுற்றலை, சந்திரனும் பூமியை சுற்றி சுற்றி வருது. ஆனால் அது நமக்கு தெரியுது. ஏன்னா பௌர்ணமி வருது, அமாவாசை வருது, மாற்றம் தெரியுது நமக்கு. ஆனால் சூரியன் வந்து என்ன மாற்றம் ஏற்படுதுன்னே நமக்கு அதிகமாக தெரியல. உஷ்ணம் தெரியுது, குளிர் தெரியுது, அதுலேயும் மாற்றம் இருக்குது. ஆனால் எல்லா நாள்லேயுமே இந்த சூரியன் இருக்குது. பூமி சுற்றுது, சந்திரன் சுற்றுது, இந்த ரெண்டுமே சேர்ந்து சூரியனை சுற்றுது. அதோட விட்டு போச்சா? இல்லையே. நம்ம உடம்புல ரத்தம் சுற்றியே வருது.
பாதத்திலிருந்து தலை வரைக்கும் குழாய் மூலியமாக சுற்றி வருது, நிற்கிறதே இல்லை. என்னைக்கு தாய் வயிற்றிலிருந்து பிறந்தோமே வெளியே, அந்த நாளிலிருந்து கடைசி போகிற வரைக்கும் இந்த ரத்தம் குழாய் மூலியமாக உடம்பு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வருது. அங்கே ஒரு மிஷின் மாத்திரம் வச்சுருக்காங்க. அந்த மிஷின் தான் ஒரு அழுத்தத்தினால அதை அனுப்புது. அது மட்டுமா? இல்லைங்க. காற்று கூட பாருங்க, நமக்கு மூக்கு இருக்குது, ரெண்டு துவாரம் இருக்குது. அந்த ரெண்டு துவாரமும் வெளியில் இருக்கிற காற்றை உறிஞ்சி அனுப்புது. எங்கே போகுது? நுரையீரலுக்கு போகுது. அங்கே போயிட்டு உடனே திரும்பி மூக்கு வழியாகவே வெளியே வந்துடுது. அந்த காற்றும் சுற்றுது. ஒரு மூக்கு வழியாக போயிட்டு ஒரு துவாரம் வழியாக போயிட்டு இன்னொரு துவாரம் வழியாக வெளியே வருது. அதுவும் சுற்றுது. ஆனால் முப்பது மீட்டர் இருக்குங்க. நம்ம உணவு குழல்னு சொல்கிறோமே, அது முப்பது மீட்டருங்க. வாயில் தொடங்கி வெளியேற்றுற குதம் வரைக்கும் ஒரே குழாயாக இருக்குது, நீட்டு குழாயாக இருக்குது. அது சிறுகுடல் பெருகுடல் அப்படின்லாம் சுற்றி சுற்றி வருது. அது ஒன்வே தான். எப்போவாவது தான் அது டூ வேவாக நடக்கும், இல்லைன்னா அது வந்து ஒன்வே தான். இதெல்லாம் வந்து பூமியோடையும் சந்திரனோடையும் நம்ம சூரியனோடையும் எல்லாமே ஒரு இயக்க சக்தியாக இயக்கமாக இருக்கிறது. இந்த இயக்கம்தான் நம்ம இந்த உலகத்தோடு இணைக்குது. எப்படி இந்த பூமி சூரிய மண்டலத்தோட இணைஞ்சிருக்கோ அது போல் நம்ம உடலும் இணைஞ்சிருக்குது. இது ஒரு வாழ்க்கை தத்துவம்தான், சுழற்சி என்பது. அதுக்காகத்தான் இந்த ஒரு வீடியோவை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேங்க. அவ்வளவுதாங்க.
இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.